இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
குறிப்பாக மூன்றாவது முறையும் இந்திய பிரதமராக மோடி அவர்கள் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார் இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் பத்தி?
மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி. தமிழகத்தில் பாஜக வாக்கு வங்கி பதினைந்து முதல் பதினெட்டு சதவீதம் வரை போகும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அது நிறைவேறும் என்பதை எக்ஸிட் போல் உணர்த்தி இருக்கிறது. தமிழக முதலமைச்சருக்கு விவரம் தெரிந்த யாரோ சிலர் நன்றாக சொல்லிவிட்டார்கள், இது தேராத கேஸ், இந்திய அலையன்ஸ் வராது, பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகிறது, அதைத்தான் எக்ஸிட் போல் முடிவுகள் தெரிவிக்கப் போகின்றன என்கிற தகவல் தெரிந்த காரணத்தினால்தான் அவர் போகவில்லை. ஒன்னாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் எங்கேயோ நடக்குது. இவர் கன்னியாகுமரியில வந்து பேட்டி கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. மண்டபத்துல போய் பாறையில உட்காந்து தியானம் பண்றதுக்கு ஒரு மண்டபத்துக்கு போறாரு. போனா ஐயோ தியானம் பண்றாரு, தியானம் பண்றது கூட பதறினவங்க நீங்க. அவ்வளோ பயம் மோடியை பார்த்தா வந்திருக்கு இவங்களுக்கு. இன்னும் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பயம் வரப்போறதுன்னு தெரியல. பாஜகவின் வாக்கு பதினெட்டு சதவிகிதம் என்பது மாபெரும் வளர்ச்சியாக பார்க்கப்படும். தமிழக அரசியலில் இருதுருவ அரசியல் நடந்து கொண்டிருப்பது மாறுவதற்கான துவக்க புள்ளியாக இந்த முடிவு அமையும்.
அதாவது கூட்டணி அரசியல் நோக்கி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கூட்டணி அரசியல் அல்லது தமிழகத்தில் மாற்று சிந்தனை.
பத்து தொகுதி வரைக்கும் அதிமுக அவருடைய கூட்டணி கட்சிகள் கீழே போக வாய்ப்பு இருக்கு, அதாவது மூன்றாவது இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
அதிமுக எட்டு இடங்களில் நிச்சயமாக மூன்றாவது இடம் போகும் என்பதை இப்போதும் சொல்லுகிறேன். இப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தூபம் போட்டு, அண்ணா அம்மாவுக்கு வர்றதை விட உங்களுக்கு பெரிய கூட்டம் வருதுண்ணே. யாரு? இவன் தான் ஆர்கனைஸ் பண்ணதை இரநூறுவா கொடுத்துட்டு ஆளை கூட்டம் வந்து நிறுத்திடுறது. என்ன அம்மாவுக்கு வர்ற மாதிரியே உங்களை பார்க்கறதுக்கு ஆர்வமாக வர்றாங்கன்னு இப்படியெல்லாம் கதை விட்டுக்கிட்டே வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. என்னென்ன கம்பி கட்டுற கதையை சொல்றான் பாருங்கன்ற மாதிரி அவர் கூட இருக்கிறவங்களாம் பேசிட்டு இருக்கான். அவரும் அதை நம்பிட்டு இருக்காரு.
இந்த ரிசல்ட் எல்லாம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை இதுவும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவுகள் தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திருமிகு துக்ளக் ரமேஷ் அவர்கள் உள்ளார். வணக்கம் ரமேஷ் சார்.
வணக்கம்.
தேர்தல் முடிவு நான்காம் தேதி வரப்போகுது. எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ்லாம் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. குறிப்பாக பாஜக என்டிஏ கூட்டணிக்கு எல்லா சேனல்லையும் ஒரு ஆவரேஜாக வச்சு பார்க்கும்போது ஒரு three fifty to three sixty வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்தியா கூட்டணிக்கு நூற்றி அறுபது தொகுதிகள் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்டை எப்படி பார்க்குறீங்க? குறிப்பாக மூன்றாவது முறையும் இந்திய பிரதமராக மோடி அவர்கள் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. உங்களுடைய முதல்கட்ட பார்வை என்ன சார் இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் பத்தி?
பெரும்பாலான அரசியல் விமர்சகர்களும் பத்திரிகையாளர்களும் மீண்டும் திரு நரேந்திர மோடி அவர்கள்தான் நாட்டினுடைய பிரதமராக வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன என்றுதான் தொடர்ந்து சொல்லி வந்தார்கள். ஆனால் அதே சமயம் சென்ற முறை பாரதிய ஜனதா கட்சி முன்னூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் இந்த முறை அந்த அளவு கிடைக்குமா? இந்த முறை என்டிஏ கூட்டணி தான் ஆட்சிக்கு வருமே தவிர இந்திய அலையன்ஸ் வாய்ப்புக்கு வராது, ஆட்சியை அமைக்கக்கூடிய வாய்ப்புக்கு வராது. ஆனால் பாரதிய ஜனதாவுக்கு வெளியிலிருந்து ஆதரவு தேவைப்படலாம் என்று ஊடகவியலாளர்கள் சிலரும் அரசியல் விமர்சகர்கள் சிலரும் தெரிவித்து வந்தார்கள். ஆனால் அந்த கணிப்புகளை முற்றிலும் தவறு என்று காட்டுகிற வகையில் பாரதிய ஜனதா கட்சியே மெஜாரிட்டியை பெறும் என்கிற வகையிலே தான் பெரும்பாலான சேனல்களின் எக்ஸிட் போல்கள் தெரிவிக்கின்றன.
ம் ஓகே.
அதே போல அந்த முன்னூற்றி ஐம்பதுக்கு தாண்டித்தான் ஒரே மாதிரி தான் சொல்லுகிறார்கள். த்ரீ ஃபிஃப்டியை கிராஸ் பண்ணும் என்டிஏ என்று கூறுகிறார்கள்.
ம் ஆவரேஜ் த்ரீ சிக்ஸ்டியா இருக்கு.
ஆவரேஜ் என்பது த்ரீ சிக்ஸ்டியாக இருக்கிறது. சில சேனல்கள் three seventy two, three eighty என்றெல்லாம் கூட போகிறார்கள். பாரதிய ஜனதா எதிர்பார்த்தது போல நானூறு என்பது வராமல் இருக்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் இந்தி கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் தலைவர்கள் அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்கிறோம் என்று கல்யாணத்துக்கு பொண்ணும் இல்லை மாப்பிள்ளை இல்லை என்கிற நிலையில தேதி குறித்தார்கள்.
ம்
கல்யாணத்திற்கு தேதி குறிப்பது போல அடுத்த பிரதமர் யார் என்பதற்காக ஒன்னாம் தேதி ஆலோசனை என்று நேற்றைய தினம் ஒரு வினோதமான கூட்டத்தை நடத்தினார்கள், அர்த்தமற்ற கூட்டத்தை நடத்தினார்கள். ஆனால் நான் அதிலே மிக புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டது என்று பார்ப்பது தமிழக முதலமைச்சரைத்தான். தமிழக முதலமைச்சருக்கு விவரம் தெரிந்த யாரோ சிலர் நன்றாக சொல்லிவிட்டார்கள், இது தேராத கேஸ், இந்திய அலையன்ஸ் வராது, ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை, பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சிக்கு வரப்போகிறது, அதைத்தான் எக்ஸிட் போல் முடிவுகள் தெரிவிக்கப் போகின்றன என்கிற தகவல் அல்லது என்கிற அனுமானம் அரசியல் ஆருடம் தெரிந்த காரணத்தினால்தான் அவர் போகவில்லை. அங்கே இருக்கக்கூடிய பாலு போனவர் என்ன சொல்லுகிறார் அல்லது கார்கே என்ன சொல்லுகிறார்? முதலமைச்சருக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால் வரவில்லை. அது சரியான தகவலா? அது உண்மையான தகவலா என்றால் அது உண்மையான தகவல் அல்ல. முதலமைச்சர் ஆரோக்கியத்துடன் இருப்பது மட்டுமல்ல, முதலமைச்சர் மருத்துவமனையில் இருக்கிற வைகோவை போய் பார்த்து விட்டு வந்திருக்கிறார். முதலமைச்சருக்கு உடல்நலக்குறைவு என்றால் அவர் எப்படி ஒரு மருத்துவமனைக்கு போவார்? நோயாளிகள் சிகிச்சை பெறுகிற மருத்துவமனைக்கு இன்ஃபெக்ஷன் தாக்கம் ஏதாவது ஏற்பட்டு விடாதா? அவருக்கு மருத்துவர்கள் என்ன சொல்வார்கள்? இன்றைய தினம் நீங்கள் எங்கும் போக வேண்டாம் என்று தான் சொல்வார்கள். ஆகவே இந்த இந்தி கூட்டணி ஆலோசனை என்பதே ஒரு ஃபியூட்டல் எக்ஸசைஸ், பயனற்ற செயல். அதிலே போய் கலந்து கொண்டு நாமும் ஏன் அசிங்கப்பட வேண்டும்? அதாவது அசிங்கப்படுவது என்றால் என்ன? வராத ஆட்சிக்கு உட்கார்ந்து நாம ஏன் ஆலோசனை பண்ணிட்டு இருக்கணும்? ஆட்சியே வரப்போறது இல்லை. நான் தான் வேடிக்கையாக நேற்று முன்தினம் சொன்னேன். நேற்று முன்தினம் ஒரு நேர்காணலில் என்னிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. ஒன்றாம் தேதி ஆலோசனை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? ஒன்றாம் தேதி ஆலோசனை பண்ணலாம். டெல்லியில் கச்சோரி நல்லா இருக்கும், சமோசா மாதிரியே ஒரு தின்பண்டம், ஸ்வீட்டெல்லாம் நல்ல ஸ்வீட்டு டெல்லியில் கிடைக்கும், பாம்பேவோட டெல்லியில் கிடைக்கும். நல்ல ஸ்வீட்டு கச்சோரிலாம் சாப்பிட்டு இவங்க கூடி கலையலாமே தவிர பிரதமரையும் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க முடியாது, ஒரு புடலங்காயம் தேர்ந்தெடுக்க முடியாது. இவங்களுக்கு அந்த வாய்ப்பே வராது. அந்த வாய்ப்பை பற்றி இவங்க சிந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை என்று சொன்னேன்.
ஆனாலும் இப்போதைக்கும் இந்தியா கூட்டணி நம்பிக்கையோட இருக்காங்களே சார்.
ஆகவே அதுதான் எனக்கு ஒரு சிரிப்பா இருக்கு.
முதல்வரும் ஒரு மிகப்பெரிய அறிக்கையை கொடுத்திருக்காரு.
இல்லை இல்லை, முதலமைச்சர் வந்து தமிழகத்தை பற்றித்தான் கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் இந்தி கூட்டணியினுடைய கூட்டத்திற்கு பிறகு கார்கே, டி ஆர் பாலு போன்றவர்கள் இந்தி கூட்டணி ஆட்சி அமைக்கப் போகிறது, வருது, டும் டும் டும்னு மூலம் கொட்டுற மாதிரி சொல்லி இருக்கிறார்கள். அவர்கள் நாலாம் தேதி என்ன பரிதாப நிலைக்கு போவார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை. நாலாம் தேதி இந்தி கூட்டணி மோசமான தோல்வியை தழுவியது என்கிற செய்தி நிச்சயமாக எல்லா சேனல்களிலும் பார்க்க முடியும். ஆகவே இந்தி கூட்டணிக்கு எங்கே பாஜகவுக்கு பின்னடைவு ஏற்படும் என்று கணக்கு போட்டார்களோ, நேற்றைய தினம் வந்திருக்கக்கூடிய எக்ஸிட் போல்களில் அங்கேயெல்லாம் பாஜக பின்னடைவு இல்லை என்பது வெளிப்பட்டிருக்கிறது. அது மேற்கு வங்கமாகட்டும், ஒடிசாவாகட்டும்,
கர்நாடகாவா இருக்கட்டும்,
இங்கேயெல்லாம் பாஜக பின்னடைவு இல்லை. சோ அந்த முப்பது முப்பத்தைந்து சீட் அங்கே வருவது என்பது இவர்களுக்கு அதிர்ச்சியை நேற்றைய தினம் ஏற்படுத்தி இருக்கும். நேற்று இரவே இவர்களுக்கு தெரிந்திருக்கும், இவர்களுக்கு சந்தேகம் எல்லாம் போயிருக்கும், நாம தேராத கேஸ் என்று தெரிந்திருக்கும்.
ம் ம்
ஆகவே பாஜக ஆட்சி அமைக்கும் என்று பலர் திடமாக கருத்து தெரிவித்து வந்தார்கள்.
ஓகே.
நானும் நம் அதை வெளிப்படுத்தி வந்தேன். ஆகவே எனக்கு இந்த கணிப்புகள் வியப்பை அளிக்கவில்லை. மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பது உறுதி. அதே போல தேர்தல் பிரச்சாரத்தின் போது அவர் ஒன்று சொன்னார், கடைசி கட்ட பிரச்சாரத்தில், ஊழலுக்கு எதிரான என்னுடைய நடவடிக்கைகள் வேகமடையும் என்று ஒரு அபாய எச்சரிக்கையை எதிர்க்கட்சி கூட்டணி தலைவர்களுக்கு அவர் விடுத்திருக்கிறார். அந்த எச்சரிக்கையின் காரணமாகத்தான் இவர்கள் பதட்டம் அடைந்து கடைசி கட்ட தேர்தல் பிரச்சாரத்தில் மோடியை மிக மோசமாக விமர்சிக்க ஆரம்பித்தார்கள். இந்த நாட்டிலே ஜனநாயகம் இருக்காது, இந்த நாட்டிலே இதற்கு பிறகு தேர்தல் இருக்காது, அடுத்தவங்க சொத்தை எல்லாம் பிடுங்கி விடுவார்கள், என்னென்ன பயமுறுத்தணுமோ அத்தனையும் பயமுறுத்தி விட்டாங்க. இந்த கூட்டத்தில் எவனாவது வித்த காட்டுறவன்னா சொல்லுவான், எவனாவது நகர்ந்து போனீங்கன்னா ரத்தம் கக்கி செத்துருவான்ற மாதிரி இப்படிலாம் சொல்லி இந்த கூட்டத்தை அவன் நிற்க வைப்பான். ஒரு பத்து ரூபா எடுத்து போடு, நீ சட்டை பச்சை சட்டைக்காரன் பையில பத்து ரூபா இருக்குன்னுவான். அந்த கதை மாதிரி இவங்கெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க பிரச்சாரம். மோடி வந்தாருன்னா அவ்வளோதான், இந்த நாடே அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி, ஒற்றை மனிதர் தான், ஒற்றை ஆட்சி தான், அப்படி ஆக்கம் இப்படி ஆக்கணும்னு ஒரு பயமுறுத்தி ஓட்டை வாங்கிடணும், எப்படியாவது வாங்கிடணும் அப்படின்னு பார்த்தாங்க. ஒன்றாம் தேதி கடைசி கட்ட தேர்தல் எங்கேயோ நடக்குது. இவர் கன்னியாகுமரியில் வந்து பேட்டியும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. மண்டபத்தில் போய் பாறையில் உட்காந்து தியானம் பண்ணுறதுக்கு ஒரு மண்டபத்துக்கு போகிறாரு. போனால் ஐயோ தியானம் பண்ணுறாரு, தியானம் பண்ணுறது கூட பதறினவங்க நீங்கள். அவ்வளோ பயம் மோடியை பார்த்தா வந்திருக்கு இவங்களுக்கு. இன்னும் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன பயம் வரப்போகிறதுன்னே தெரியல. ஏன்னா ஆட்சிக்கு வந்த பிறகு கெஜ்ரிவாலுக்கு துணையாக யாரை உள்ள அனுப்ப போகிறாருன்னு தெரியல மோடி. இப்போ கெஜ்ரிவால் பாவம் தனியாக இருக்கார். சிசோடியா ஒரு ஒன்றரை வருஷமாக வந்துட்டார். அவர் வெளியே வந்தாலும் வந்துடுவார் ஜாமீனில். இப்போ கெஜ்ரிவால் இருக்கிற வரைக்கும் யாராவது ஒருத்தர் துணைக்கு போகணுன்னு யாரை அனுப்ப போகிறாருன்னு தெரியல. ஆகவே இந்தி கூட்டணி மேற்கொண்ட அத்தனை பொய் பிரச்சாரங்களும் அவதூறு பிரச்சாரங்களும் நாலாம் தேதி தேர்தல் முடிவு தவிடுபடி ஆக்கும் என்றுதான் நான் நம்புகிறேன்.
ஓகே சார், குறிப்பாக கடந்த முறை மோடி அவர்கள் பிரதமரான பிறகு காஷ்மீர்ல த்ரீ செவன்ட்டி நீக்குவோம், ராமர் கோவிலை கட்டுவோம் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சு தான் ஆட்சி அமைச்சாங்க. ஸோ இந்த முறை அப்படி என்ன செய்ய சார் வாய்ப்பு இருக்கு?
பொது சிவில் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கின்றன. பாரதிய ஜனதாவின் அஜெண்டாவில் இன்னமும் பாக்கி இருப்ப இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் பொது சிவில் சட்டம்.
ஓகே,
அதை செயல்படுத்துவோம் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் கூறியிருக்கிறார். அதே போல இன்னும் சில சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல
பாகிஸ்தான்.
ஓபிசி உரிமையை, ஓபிசி இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டு உரிமையை பறித்து இன்னொரு பிரிவினருக்கு வழங்குவதற்கு மத்திய அரசு அனுமதிக்காது. ஓபிசியினுடைய இடஒதுக்கீடு உரிமை பாதுகாக்கப்படும். அதே போல இந்த முறை ஏற்கனவே சர்வதேச விவகாரங்களில் இந்தியா முக்கிய பங்கு முக்கிய பங்கு வகித்து வருகிறது. மோடி அவர்களுடைய இரண்டாவது பதவிக்காலத்தில், அதுவும் கடைசி இரண்டு ஆண்டுகளில் ஜி டுவெண்ட்டிக்கு தலைமை தாங்குகிற வாய்ப்பு மட்டுமல்ல, வெளிநாடுகளுடன் ஒரு முக்கியமான சக்தியாக இந்தியா பார்க்கப்படுகிறது பல நாடுகள் மத்தியில்.
ம்
அது மேலும் வலிமைப்படுத்துகிற முயற்சியில், ஒரு வல்லரசாக இந்தியாவை கொண்டு செல்லுகிற முயற்சியில் மோடி கூடுதல் கவனம் செலுத்துவார். பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகள் இந்தியாவிடம் வாலாட்ட முடியாது என்பதை தன்னுடைய செயல்கள் மூலம் அவர் உணர்த்துவார் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே சார், அப்படியே தமிழ்நாட்டுக்கு வரலாம் சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே கூட்டணிக்கு தான் அட்வான்டேஜ் இருக்குன்னு எல்லா கருத்து கணிப்பு முடிவுகளும் நமக்கு தெரிய வருது. தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் கொடுக்குறாங்க எல்லாருமே வந்து டிஎம்கே கூட்டணிக்கு. ஏடிஎம்கேவுக்கு ஜீரோ டு டூ கொடுக்குறாங்க, பூஜ்ஜியம் முதல் இரண்டு வரை கொடுக்குறாங்க. பாஜகவுக்கு ஒன்று முதல் மூன்று வரை கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார் இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் பத்தி?
துக்ளக் பத்திரிகையிலும் நாங்கள் இந்த கருத்து கணிப்புகளை வெளியிட்டோம். எங்களுடைய கருத்து கணிப்புகளும் எங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு முப்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல் நிச்சயமாக அந்த கட்சி வெற்றி பெறும். ஒரு ஐந்தாறு தொகுதிகளில் கடும் போட்டி இருக்கிறது, அடு கடும் போட்டி இருக்கிறது என்கிற கள நிலவரத்தை நாங்கள் அப்படியே பிரதிபலித்தோம்.
இழுபறி. ம்
திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணி அதனுடைய தலைவர்களுடைய கருத்துக்களோடு துக்ளக்கிற்கு கடும் கருத்து வேறுபாடுகள் உண்டு என்றாலும் கள நிலவரம் என்னவோ அதை அப்படியே ஃபேக்சுவல் பொசிஷனை we have presented it in Thuglak, அதில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
ம்
முப்பத்தி மூன்று தொகுதிகள் வரை திமுகவுக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது, ஆறு தொகுதிகளிலே கடும் போட்டி இருக்கிறது.
ம்
ஆகவே இந்த எக்ஸிட் போல் ரிசல்ட் எங்களுக்கு வியப்பை தரவில்லை.
ஓகே.
நாங்கள் ஒரு விஷயத்தை இந்த தேர்தலின் போது கூர்மையாக கவனித்து வந்தோம். நான் தனிப்பட்ட முறையில் துக்ளக்கில் வெளியிடுவதற்கு முன்பாக முன்பாகவே இந்த தேர்தல் சம்பந்தமான பிரச்சாரம் பணிகள் இவையெல்லாம் துவங்கிய நிலையிலேயே நான் தனிப்பட்ட முறையில் தேர்தலுக்கு சற்று முன்பாக முன்பு தொடங்கிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவின் வலிமை உயர்ந்திருக்கிறது என்பது இந்த தேர்தலில் வெளிப்படும் என்று நான் தொடர்ந்து கூறி வந்தேன்.
ம் ம் ஆமா.
அந்த வகையில் தமிழகத்தில் பாஜக வாக்கு வங்கி பதினெட்டு சதவீதம் வரை, பதினைந்து முதல் பதினெட்டு சதவீதம் வரை போகும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அது நிறைவேறும் என்பதை எக்ஸிட் போல் உணர்த்தி இருக்கிறது.
குறிப்பாக இந்தியா டுடே டுவெண்ட்டி டூ வரைக்கும் கொடுத்துருக்காங்க, ஏடிஎம்கேக்கு டுவெண்ட்டி ஒன் கொடுத்துருக்காங்க பர்சன்டேஜ்.
நான் ஏடிஎம்கேவுக்கு இருபத்தைந்து தொகு இருபத்தைந்து சதவிகிதத்திற்கெல்லாம் கீழே போனால் அதிமுக வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்றுதான் நான் பார்ப்பேன்.
ம்
நாலாம் தேதி முடிவு அப்படி அமையுமானால்.
ஓகே.
ஒருவேளை அதிமுக இருபத்தெட்டு சதவிகிதத்தை வாங்கிவிட்டால் அந்த கட்சி தப்பும், இல்லாவிட்டால் அது சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது, வீழ்ச்சியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது என்று பொருள்.
ம் ம் ம்
ஆனால் பாஜகவின் வாக்கு பதினெட்டு சதவிகிதம் என்பது மாபெரும் வளர்ச்சியாக பார்க்கப்படும்.
ம்
தமிழக அரசியலில் இருதுருவ அரசியல் நடந்து கொண்டிருப்பது மாறுவதற்கான துவக்க புள்ளியாக இந்த முடிவு அமையும்.
அதாவது கூட்டணி அரசியல் நோக்கி போக வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
கூட்டணி அரசியல் அல்லது தமிழகத்தில் மாற்று சிந்தனை, கழகங்களுக்கு மாற்றாக அல்லது இரண்டு கழகங்களில் ஒரு கழகம் வலிமை இழந்து இன்னொரு கழகம் வலிமை பெறுவதற்காக, இன்னொரு கட்சி வலிமை பெறுவதற்கான சூழ்நிலை உருவாகும்.
ம்
அந்த இடத்தை நிரப்பக்கூடிய சக்தியாக பாஜக உருவாகும் என்பதை அந்த பதினெட்டு சதவீதம் வாங்குகிற நிலை நாலாம் தேதி முடிவில் வெளிப்படுமானால் அது உணர்த்தும்.
ஓகே
அந்த பதினெட்டு சதவீதத்தை பிஜேபி வாங்கிருச்சுன்னா அதைத்தான் அது உணர்த்தும்.
ஓகே
தமிழகத்தில் மாற்று அரசியலுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு உருவாகி வருகிறது என்பதை உணர்த்துகிற முடிவாக அந்த பதினெட்டு சதவீதம் என்பது அமையும்.
ஓகே சார், குறிப்பாக நீங்களே பல நேர்காணலில் சொல்லியிருக்கீங்க, குறைந்தது ஏழு முதல் எட்டு தொகுதி வரை அதிமுக மூன்றாவது இடம் போக வாய்ப்பு இருக்குன்னு நீங்களே பல பேட்டிகளில் சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக நேத்தி தந்தி டிவி வெளியிட்ட கருத்து கணிப்புல பத்து தொகுதி வரைக்கும் அதிமுக அவருடைய கூட்டணி கட்சிகள் கீழே போக வாய்ப்பு இருக்கு, அதாவது மூன்றாவது இடத்துக்கு வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்க பார்வை என்ன சார்?
அதிமுக எட்டு இடங்களில் நிச்சயமாக மூன்றாவது இடம் போகும் என்பதை இப்போதும் சொல்லுகிறேன்.
ம்
ஜூன் நாலாம் தேதி வெளி நேற்று தினம் வெளிவந்தது, ஒன்னாம் தேதி வந்தது எக்ஸிட் போல் தான், ஒரு கணிப்பு தான்.
ம் ஆமா.
எப்படி தேர்தல் நடத்துல போய் மக்கள்கிட்ட கேட்குறோமோ அதே மாதிரி தான் வாக்களித்த மக்கள்கிட்ட கேட்ட கருத்து கணிப்பு தான் எக்ஸிட் போல்.
ஓகே.
நாலாம் தேதி ரியல் முடிவு வரப்போகிறது.
ம்
அதில் எட்டுக்கு அது கீழே போகாது. அதாவது அதிமுக மூணாவது இடம் போகிறதுன்றது வந்து இல்லை சார், ஒரு ரெண்டு இடம் தான் போவோம், மூணு இடம்லாம் கிடையாது, எட்டு நிச்சயம். ஆனால் இப்போ ஒரு தந்தி டிவி பத்து என்று சொல்லுகிறது.
ஆமா.
என்னிடத்திலே ஒன்று ரெண்டு முன்னாள் அதிமுக அமைச்சர்களும் ஒன்று ரெண்டு ஒதுக்கப்பட்ட அதிமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்ட நிர்வாகிகளும் பத்து தொகுதிகள் வரை போகும் என்று கடந்த சில தினங்களாக கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
இந்த எட்டு இல்லாமல் ஒன்று ரெண்டு தொகுதிகள் சொன்னார்கள். அந்த ஒன்று ரெண்டு தொகுதிகள் நேற்றைய தினம் தந்தி டிவியில் இடம்பெற்றதை நானும் கேட் கேள்விப்பட்டேன்.
ம். ம்.
நானும் பின்னாடி நேற்று live ல பார்க்கல, பின்னாடி பார்த்தேன். அந்த ஒன்று ரெண்டு தொகுதிகள் புதிதாக இருக்கின்றன.
ம்.
நான் நான் பார்த்த எட்டை தவிர அந்த ரெண்டு தொகுதி இருக்கிறது.
ஓகே.
இந்த ரெண்டு இருக்கும் என்று அதிமுகவில் இருப்பவர்கள் கணித்தார்கள்.
ம்.
ஆகவே பத்து தொகுதி என்பது அதிமுகவுக்கு அசிங்கம், மூணாவது இடத்திற்கு போவது.
Okay sir. மூணு ஒருவேளை அதிமுக மூன்றாவது இடத்துக்கு போனால் இருபத்தி ஐந்து சதவீதத்துக்கு கம்மியாக வாங்கினால் அதிமுகவில் என்ன மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு சார்?
இருபத்தெட்டுக்கு கீழே போனாலும் சரி, போகவில்லை என்றாலும் சரி, பத்து தொகுதியில் மூணாவது இடம் என்பதே அதிமுகவுக்கு கேவலம்.
ம். ம்.
அதிமுக இரட்டை இலை சின்னத்தை வைத்துக் கொண்டு பத்து தொகுதியிலே மூன்றாவது இடத்திற்கு போனால் அந்த கட்சிக்கு தலைமை என்று ஒரு வலிமையான தலைவரே இல்லை என்பதை அது வெளிப்படுத்தி விட்டது. அதுதான் கடைசி.
ம்.
இரட்டை இலை இருந்தும் பத்து தொகுதியில மூணாவது இடம்னா கேவலம்.
ம்.
ஆனால் அப்படி அதற்கு பிறகும் அதிமுக கட்சி எப்படி கொண்டு செல்வது சரியான திசையில் என்று சிந்திக்காமல் எடப்பாடி பழனிசாமிக்கு கூழை கும்பிடு போட்டுக்கொண்டு அவரை சுற்றி கொண்டு சில பேர் ஜால்ரா அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் நடந்து முடிந்து வாக்கு எண்ணிக்கைக்கு இடைப்பட்ட காலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி சில முன்னாள் அமைச்சர்களோடு ஆலோசனை நடத்தினார். அதிலே ஒன்று ரெண்டு பேர் அவரை ஏமாற்றி இருக்கிறார்கள். அண்ணன் பதினஞ்சு தொகுதி குறையாம ஜெயிச்சிருவோம் அண்ணன் அப்படின்னு இருக்காரு ஒன்று ரெண்டு பேர். அதுல இன்னொருத்தர் இருக்கார், அவர் அமைச்சர்லேயே ஒன்றும் இல்லை, அவர் முன்னாள் அமைச்சரும் கிடையாது, எம்எல்ஏவும் கிடையாது. ஆனால் அவர் தான் எடப்பாடிக்கு ரொம்ப ஆளினால் மாதிரி, ஆளினால் அழகுராஜா மாரி. அவர் சொல்லியிருக்கார் எடப்பாடி பழனிசாமி கிட்ட, நம்ப தகுந்த தகவல், பக்கத்தில் இருந்தவர் எனக்கு சொன்னது, அண்ணா நம்ம பதினஞ்சு சீட்டு ஜெயிச்சிருவோம், சென்ட்ரலில் பிஜேபிக்கு மெஜாரிட்டி வராது, அவங்களுக்கு ஒரு பத்து இருபது சீட்டு குறையும், தேவைப்படும் வெளியிலேருந்து, நம்ம அந்த பதினஞ்சை கொடுக்கும்போது நல்ல போர்ட்ஃபோலியோவாக கேட்கணும் அண்ணே. எப்படி இந்த கண்ணாடி வியாபாரி கனவு மாதிரி தான். அதே மாதிரி இப்படியெல்லாம் எடப்பாடி பழனிசாமி தூபம் போட்டு, அண்ணே அம்மாவுக்கு வர்றதை விட உங்களுக்கு பெரிய கூட்டம் வருதுண்ணே. யார்? இவன் தான் ஆர்கனைஸ் பண்ணதை இரநூறுவா கொடுத்துட்டு ஆளை கூட்டம் வந்து நிறுத்திடுறது வேனுக்கு முன்னாடி. அண்ணே அம்மாவுக்கு வர்ற மாதிரியே உங்களை பார்க்குறதுக்கு ஆர்வமாக வர்றாங்கண்ணே. இப்படியெல்லாம் கதை விட்டுக்கிட்டே வண்டி ஓட்டிகிட்டு இருக்காங்க. என்னென்ன கம்பி கட்டுற கதையை சொல்கிறான் பாருங்கன்ற மாதிரி அவர் கூட இருக்கிறவங்களாம் பேசிகிட்டு இருக்கான். அவரும் அதை நம்பிட்டு இருக்காரு. ஆகவே இதையெல்லாம் விட்டு விட்டு அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்கள், ஒதுங்கி கொண்டவர்கள், விலக்கப்பட்டவர்கள் எல்லோரையும் சேர்த்து அதிமுகவை வலிமைப்படுத்தி ஒரு குழு சிந்தனையாளர்கள், நல்ல சிந்தனையாளர்கள் அதிமுகவில் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒரு கொண்ட ஒரு குழுவை அமைத்து அவர்கள் சொல்லுகிற ஆலோசனைப்படி இயக்கத்தை நடத்த வேண்டும். செம்மலை இருக்கிறார், அன்வர் ராஜா இருக்கிறார், திரு நத்தம் விஸ்வநாதன் இருக்கிறார், சி வி சண்முகம் இருக்கிறார், திரு தங்கமணி இருக்கிறார், இப்படி பல பேர் இருக்கிறார்கள். இவர்களையெல்லாம் கொண்ட ஒரு குழுவை அமைத்து அந்த குழுவின் ஆலோசனைப்படி கட்சியை எப்படி கொண்டு செல்வது, பிரிந்தவர்களை சேர்த்து எப்படி வலிமைப்படுத்துவது என்கிற திசையில் சிந்தித்தால் தேரலாம்.
ஓகே சார், அதிமுக ஒன்றுபடணும்னு சொல்ல வரீங்களா?
ஒன்றுபட வேண்டும், சரியான முடிவுகளை சரியான சமயத்தில் எடுக்க வேண்டும்.
ஓகே சார், குறிப்பாக பாஜக, அதாவது நீங்களே சொல்லியிருக்கீங்க பதினெட்டு சதவீதம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு. India Today twenty two percentage வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கு பிறகு பாஜகவுடைய அரசியல் தமிழ்நாடு களத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? ரொம்ப அதிரடியா இருக்குமா? உங்களுடைய பார்வை என்னவா இருக்கு?
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்குவது நாலாம் தேதி முடிவில் உறுதியாகுமானால், பதினைந்து முதல் பதினெட்டு நான் எதிர்பார்க்கிறேன்.
சரி, ம்
அந்த மாதிரி வாங்குவது உறுதியானால் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் பதவியில் தொடருவார்.
ம்
அண்ணாமலை அவர்களுடைய அண்ணாமலை அவர்களுடைய இப்போது இருக்கக்கூடிய தேர்தலில் நடைபெற்ற சில தவறுகள் அவருடைய தலைமையில் பரிசீலிக்கப்பட்டு உரிய சீர்திருத்த நடவடிக்கைகள் கட்சிக்குள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு வலிமையான நிர்வாகிகளை கொண்ட குழு அமைக்கப்பட்டு அல்லது அங்கங்கே தேவைப்படுகிற மாற்றங்களை செய்து கட்சியை வலிமைப்படுத்துகிற முயற்சியை அண்ணாமலையும் மேற்கொள்வார்.
ம் ம்
அப்படி மேற்கொள்ளுமாறு அவர் அவரை தலைமையும் அறிவுறுத்தும்.
ம்
இங்கே அனைவரும் அங்கே இங்கே இணைந்து செயல்பட வேண்டும். தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இணைந்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுகிற போது மாற்று அரசியலை தமிழக பாஜக முன்னெடுப்பதற்கான நிறைய வாய்ப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே கூறியதை போல நடிகர் விஜய் களத்திற்கு வரும்போது தமிழக அரசியலில் சில மாற்றங்கள், கூட்டணி மாற்றங்களோ அல்லது விஷயங்களோ நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
ம் மாற்றங்கள்
அத்தகைய சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு தமிழக பாஜக தன்னை தயார்படுத்திக் கொள்ளும் என்று நினைக்கிறேன்.
ஓகே
ஒருவேளை அதிமுகவில் ஏதாவது பிரச்சனைகள் உருவானால் அதை பயன்படுத்திக் கொள்ளவும் பாஜக முற்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே சார், கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும் தந்தி டிவி வந்து கிட்டத்தட்ட மூன்று கட்சிகளுக்குமே ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் இந்த சதவீதத்தில் தான் வந்து டிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. முதல் இடத்துக்கும் மூன்றாவது இடத்துக்குமே ஒரு ரெண்டு சதவீதம் தான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ என்ன சார் இழுபறியா இருக்குமா கோவை தொகுதியை பொறுத்த வரைக்கும்?
ஒன்று புள்ளி ஐந்து சதவீதம் தான் டிஃபரன்ஸ் இருக்குது முதல் இடத்துக்கும் மூணாவது இடத்திற்கும். ஆகவே அதை கணிக்க முடியாத தொகுதி, யார் வெற்றி பெறுவார் என்று கணிக்க முடியாத தொகுதி பட்டியலில் நாங்கள் வைத்திருக்கிறோம் என்று தந்தி டிவி நேற்றைய செய்தியின் போது கூறியதாக நான் அறிந்தேன். ஆகவே அங்கே ஒரு கடுமையான போட்டி இருந்திருக்கிறது. அண்ணாமலை வெற்றி பெறுவார் அல்லது இரண்டாம் இடம் பெறுவார் என்றுதான் பொதுவாக வருகிற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஓகே ஓகே
பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அப்படி சில தொகுதிகள் இழுபறி தொகுதியாக இருக்கின்றன என்று தகவல் வந்திருக்கிறது.
ம்
அவர் வெற்றி பெற்றால் மத்திய அமைச்சர் ஆவார், இல்லாவிட்டாலும் தமிழக பாஜக தலைவராக தொடருவார் என்பதுதான் என்னுடைய பார்வை.
ஓகே சார், இந்த ரிசல்ட் எல்லாம் இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனை இதுவும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா சார்?
நிச்சயமாக இந்த தேர்தல் முடிவுகள் தமிழக அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ம்
அது அந்த அது என்ன மாதிரியான தாக்கம் அது இருக்கும் என்பது அடுத்த தேர்தலுக்கு பிந்தைய வெவ்வேறு கட்சிகளில் மேற்கொள்ளப்படக்கூடிய நடவடிக்கைகளை பொறுத்து தான் அதை நாம் ஆராய முடியும், கணிக்க முடியும்.
ம். ஓகே சார், குறிப்பாக இருபத்தி ஆறுக்கு விஜய் வந்துருவாருன்னு சொல்றாங்க, சீமானுக்கு கொஞ்சம் வாக்கு வங்கி உயரலாம்னு சொல்றாங்க. இந்த ஃபேக்டர்ஸ் தான் எப்படி சார் களத்துல வந்து ஒர்க் அவுட் ஆக வாய்ப்பு இருக்கு?
சீமானும் விஜய் அவர்களும் கைகோர்ப்பார்களா என்பதில் எனக்கு சந்தேகம் இருக்கிறது. அவர்கள் கைகோர்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதாக சில ஊடகவியலாளர்கள் கணிக்கிறார்கள்.
ஓகே. ஆமா.
கைகோர்ப்பதற்கு தடையாக இருக்கக்கூடிய அம்சம் என்னவாக இருக்கும் என்றால், விஜயுடைய ரசிகர்கள் விஜயைத்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள்.
ம். ஆமா.
ஆவாரா என்பது வேறு. இப்போ எல்லாருமே முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது வருமோ வராதோ அது வேற விஷயம்னு நினைக்கிறாங்க. சீமான் தனி கட்சி நடத்தி யாரையும் சாராமல் இருப்பதற்கு காரணமே தமிழகத்தில் தான் மாற்று அரசியலை தர வேண்டும் என்பதுதான்.
ம்.
சீமானுக்காவது நாம் ஏற்றுக்கொள்ளாத நான் ஏற்றுக்கொள்ளாத சில பார்வைகள் இருக்கின்றன, சில விஷயங்கள் சம்பந்தமான சில தீர்மானமான கருத்துக்கள் இருக்கின்றன.
ம்.
தமிழ் தேசியம் பேசுகிறார், அந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுகிறார், வேறு ஒன்று ரெண்டு கருத்து மாறுபாடுகளும் இருக்கின்றன.
ஓகே.
ஆனால் விஜய்க்கு என்ன கருத்தியல் என்பதை இன்னும் வெளிப்படவில்லை. அவர் கட்சி தொடங்கி ஒரு செயல் திட்டம், ஒரு பாலிசி என்று அறிவித்த பிறகுதான் அவரை பற்றி வாக்காளர்கள் புரிந்து கொள்ள முடியும்.
ஓகே.
ஆகவே இவர்கள் இருவரும் கைகோர்ப்பார்களா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம்.
அப்படியெல்லாம் நடக்கும் போதுதான் அரசியலில் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படும் என்பதை நாம் கணிக்க முடியும்.
ஓகே சார், தமிழ்நா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு அட்வான்டேஜ் இருக்குன்னு நீங்களும் பல முறை சொல்லியிருக்கீங்க. எப்போ சார் அதுவும் அமைப்பு ரீதியான மாற்றம், அமைச்சரவை மாற்றம் எப்போ சார்? ஜூன் மாசமா அல்லது ஜூலை மாசமா எப்போதைக்கு?
ஜூன் தேர்தல் நாலாம் தேதி முடிவு வந்த பிறகே கட்சியிலேயோ ஆட்சியிலேயோ தேவைப்படுகிற மாற்றங்களை முதலமைச்சர் மேற்கொள்ளக்கூடும் என்று சில நண்பர்கள் தெரிவிக்கிறார்கள்.
ம் ம்.
அது பற்றி பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும்.
ஓகே சார், இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு அடுத்த தேர்தலுக்கு, இன்னும் ரெண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு. இந்த கிரவுண்ட் எப்படி இருக்கும்? குறிப்பாக திமுக மீண்டும் ஜெயிச்சிரும்னு.
அதை நாம் இப்போதே கணிக்க முடியாது. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக இப்போதே அதிருப்தி இருக்கிறது.
ம்.
வெவ்வேறு காரணங்களால் ஆட்சி மீது அதிருப்தி இருக்கிறது. அதை சரிக்கட்டி திமுக வெற்றி பெறுகிறது என்றால் எதிர்க்கட்சிகள் சிதறுண்டு இருப்பதும் திமுக வலிமையான கூட்டணி அமைத்திருப்பதும் தான் காரணமே தவிர திமுக ஆட்சியின் செல்வாக்கின் காரணமாக அல்ல.
ஓகே. ஓகே சார், பாஜக கம்ஃபர்டபுளா ஜெயிச்சிரும்னு சொல்றீங்க. தமிழ்நாட்டில் ஏற்கனவே அவங்க இன்ஃபுளுன்ஸ் நிறைய பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ரெண்டு கட்சி மீதும் அட்டாக் இருக்கும்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யார் சொன்ன முதல் டார்கெட்டா இருப்பாங்க? டிஎம்கேவா இருப்பாங்களா இல்லை ஏடிஎம்கேவா இருக்கா இருப்பாங்களா இந்த டார்கெட்? அதாவது
பாரதிய ஜனதா கட்சியினுடைய மேலிடம் தேர்தலுக்கு பிறகு எப்படி அணுகப் போகிறது தமிழக அரசியலை என்பதை பொறுத்திருக்கிறது.
ம்.
என்னை பொறுத்தவரை தமிழகத்தில் இரண்டு கழகங்களிற்கும் எதிரான விமர்சனத்தை முன்வைத்துதான் மாற்று அரசியலை பாஜக முன்னெடுக்க முடியும்.
ம். ஓகே,
ஒரு கழகத்தை மட்டும் அட்டாக் செய்துவிட்டு இன்னொரு கழகத்தை அட்டாக் செய்யாமல் இருந்தால் அந்த கழகத்தோடு போக போகிறது பாஜக என்பதுதான் மக்களுடைய பார்வையாக இருக்கும். அது ஒரு பிரிவினருக்கு, மக்களில் ஒரு பிரிவினருக்கு ஏமாற்றத்தை அளிக்கும். பாஜக என்ன செய்ய போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
ரொம்ப நன்றி சார். இந்திய அரசியல் தொடங்கி தமிழ்நாடு அரசியல் வரைக்கும் பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப விரிவாக பதில் சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ரமேஷ் சார்.
வாய்ப்புக்கு நன்றி.